இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
திரு மதிவாணன், எப்படி பார்க்குறீங்க? அதிமுக தரப்புலேருந்து கடுமையான விமர்சனம் முதலமைச்சரை நோக்கி, திமுகவை நோக்கி முன்வைக்கப்படுது. உங்கள் பதில்?
275 பெண்களுடைய அவலன் குரலையும் 1100 வீடியோவையும் அவர் என்ன சொல்கிறாரு, தேர்தலுக்காக திமுக பயன்படுத்திக்கிச்சுன்னு பேசுகிறார். உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லைல்ல. ஆனால் தான் உங்களை மக்கள் தொடர்ச்சியாக 13 தேர்தலில் தோல்வி பரிசாக கொடுக்குறாங்க. என்னவோ கம்ப்ளைண்ட் கொடுத்தவொன்னேன்னு சொல்கிறீங்க. முதல் கம்ப்ளைண்ட் கொடுத்தது 12/2/2019. 11/3/2019 தான் நீங்கள் நடவடிக்கை எஃப்ஐஆர் போடவே சொல்கிறீங்க. அதுவும் தளபதி வந்து முதல் கண்டன குரல் கொடுக்கறது தளபதி தான் கொடுக்குறாரு. 12/3/2019 கனிமொழி அக்கா தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்துனது திமுக. 13/3/2019 தான் இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றப்படுது. அதுக்கு அப்புறமா தான் 15/3/2019 அப்புறமா தான் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என்னவோ நீங்கள் கம்ப்ளைண்ட் முதல்ல ஒரு பெண் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே நடவடிக்கை எடுத்த மாதிரியும் உடனடியாக நீங்கள் குரல் கொடுத்த மாதிரியும் பேசுறதுலாம் அபத்தமான வாதம். தயவு செய்து பெண்கள் விஷயத்தில் என்ன பேசணுமோ பொதுவெளியில் பொங்கலூர் மணிகண்டன் அதை மட்டும் பேசினா நல்லது. தேர்தலுக்காக பயன்படுத்த வேண்டிய அவசியம் முதல்ல எங்களுக்கு இல்லை, சரிங்களா? நடவடிக்கை சரியாக எடுக்காதனால திரும்பவும் 2021 திமுக திரும்பவும் ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சு அதே பொள்ளாச்சியில். நான் பேசின அத்தனைக்கும் ஆதாரம் தரேன். பொங்கலூர் மணிகண்டன் வந்து பொதுவெளியில் நம்ம பேசுகிறோன்றதையே மறந்துட்டு பேசுறீங்க. இந்த வழக்கில் அப்போ குரல் கொடுத்தது எஸ்பியை கேள்வி கேட்டாங்கல்ல, ஒரு பெண்ணுடைய குரல் வெளியே வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு சிபிசிஐடி வந்து நோட்டீஸ் கொடுத்தது நக்கீரனுக்கு எப்படி கொடுத்தீங்க? சிபிஐக்கு போன வழக்குக்கு சிபிசிஐடி உள்ள வந்தது எனக்கு புரியல. சட்டம் என்ன? நீங்க அப்போ வந்து நீங்க கரெக்டாக சட்டத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்களா? இதுல ஒன்று இந்த வழக்கு சிபிசிஐடி கிட்ட இருக்கணும், இல்லை சிபிஐ கிட்ட இருக்கணும். சிபிஐ போன வழக்குக்கு எப்படி சிபிசிஐடி நோட்டீஸ் கொடுக்குது? அப்படின்னா என்ன அர்த்தம்னா நீங்க இந்த வழக்கை மூடி மறைக்க முயற்சி பண்ணீங்க.
ம்
இன்னைக்கு 48 சாட்சியும் பிற சாட்சி ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம் திமுக ஆட்சி கொடுத்த நம்பிக்கை. நான் கேட்குறேன், இந்த நாட்டில் சிபிஐ வழக்கு போன எல்லா வழக்குலையும் இதே மாதிரி தீர்வு வந்துதா? எத்தனை கேஸ் சொல்லட்டுமா இந்த நாட்டில் சிபிஐ மாற்றி மாற்றி பேசுனதெல்லாம்?
ம்
அதனால சிபிஐ கிட்ட போனதுனாலே கிடையாது.
ம்
நீங்க ஆர்டர் கொடுக்கலன்னா நாங்கள் கோர்ட்டுக்கு போய் ஆர்டர் வாங்கியிருப்போம்.
குட்கா முறைகேடு வழக்கு வாங்கணும்ல, அதே மாதிரி எங்களுக்கு வாங்க தெரியும், வாங்கியிருப்போம்.
சரி, இப்போ ரைட், முதற்கட்டமாக உங்க பதிலடியை சொல்லிட்டீங்க. திரும்ப திரும்ப நேத்துல இருந்து இன்னைக்கும் எடப்பாடி பழனிசாமி ட்வீட்ல பதிவிடுறது இந்த ஒரு விஷயம்தான். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கும் அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்கும் சிபிஐ கிட்ட போகக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போறாங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்குல யார் அந்த சார் அப்படிங்கிறது மூடி மறைக்க பார்க்கறாங்க. சிபிஐ விசாரணைக்கு ஏன் இதே ஒரு தெள்ள தெளிவான ஒரு துணிவான ஒரு முடிவை திமுகவால எடுக்க முடியல? அப்ப பாரபட்சம் காட்டி நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்களா? இதுல என்ன உங்களுக்கு வெற்றி, உங்களுக்கு நியாயம் கிடைச்சிருக்குன்னு கேட்கிறாரு.
இல்லை சார், நீங்கள் அண்ணா பல்கலைக்கழக வழக்கம் இதையும் எப்படி சார் ஒப்பிட்டு பேசுறீங்க? முதல்ல சார், அது சம்பந்தப்பட்ட நபர் 24 மணி நேரத்தில் கைது செய்யப்படுறாரு சார். இன்னைக்கு வரைக்கும் குண்டாஸில் இருக்கார் சார். நீங்கள் போட்டீங்க குண்டாஸ் case ஏதாவது நின்றுச்சா? எப்படி உடஞ்சுது? நீங்கள் அந்த அதில் சம்பந்தப்பட்ட 3 பேர் மேலே குண்டாஸ் போட்டாங்கல்ல, அது எப்படி உடஞ்சுது?
ம்
இன்னைக்கு வரைக்கும் உள்ளே இருக்காப்ல. இதுதான் சட்ட ஒழுங்குன்றது. நீங்கள் எப்படி அணுகுறீங்க, நாங்கள் எப்படி அணுகுறோன்றது.
ம்
இதை எப்படி சிபிஐ போகணுன்னு எதிர்பார்க்குறீங்க? இது நடவடிக்கை எடுக்கலைன்னா நீங்கள் சொல்லலாம். உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு இதே வழக்கில்?
ம்
சிறப்பாக தமிழ்நாடு அரசு செயல்படுதுன்னு சொல்கிறாங்களே இல்லையா?
ம்
இப்போ எந்த இடத்துல நாங்கள் யாருக்கும் காங்கிரஸ் சார், சொந்த கட்சி எம்பியை தப்பு பண்ணா தூக்கி வெளியே போடுறாரு சார் தளபதி. உங்களை மாதிரியா? அப்போ அருளானந்தத்துக்கும் பார் நாகராஜுக்கும் இந்த வழக்குக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லுவாங்களா?
இல்ல, அவங்க திமுக நிர்வாகி இருக்குன்னு அவர் ஆவணத்தை காட்டுறேன்னு காட்டுறாரு மணிகண்டன்.
நான் என்ன அதுதான் நான் சொல்றேன், யாரா இருந்தாலும் சொல்றேன், நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையா?
காங்கிரஸ் நிர்வாகி, திமுக நிர்வாகி. ம்
நீங்க நடவடிக்கை எடுத்தீங்களான்னு கேட்கிறேன் சார்.
ம்
எடப்பாடி பழனிசாமி ஒரு மேடையில் கேட்கிறாரு சார், இதுக்கு ஆதாரம் இருந்தானே, வீடியோ நான் தரட்டுமா? என்ன அபத்தமா அவர் பேசுறாரு பொங்கலூர் மணிகண்டன்? எந்த விஷயத்துல உங்களுக்கு அரசியல் பேசணும்னு அவசியமே இல்லையா? எல்லாத்துலயும் பேசுவீங்களா? இங்க பாதிக்கப்படுற பெண்கள் பக்கம் நிக்கணும்னு சொன்னா நீங்க இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எப்படி ஒன்னா பேசுறீங்க?
சரி, சிபிஐ விசாரணை ரைட்.
நடவடிக்கை எடுத்திருக்கா இல்லையான்னு நம்ம முதல்ல பார்க்கணும்
சிபிஐ விசாரணையில் இப்போ அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் சிபிஐ கிட்ட கொடுக்க கூடாதுன்னு அவ்வளவு முனைப்பு காட்டுது தமிழக அரசு. மறுபக்கம் இதுல சிபிஐ கிட்ட ஒப்படைக்கப்பட்டு முறையா சரியா வழக்கை நடத்திட்டு போய் நாங்க இதுல வந்து நீதி நியாயத்தை பெற்றுக் கொடுத்துருக்குறோம், தேர்தல் வாக்குறுதி கொடுத்த மாதிரின்னு சொல்றாங்க. சிபிஐலேயே ரெண்டு விதமான நிலைப்பாட்டை ஏன் திமுக அரசு எடுக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க.
சார். சிபிஐல என்ன சார் ரெண்டு விஷயம் சார். அன்னைக்கு ஆளுங்கட்சி அதிமுக தப்பு நடந்ததுன்னு சொல்லப்படுறது அதிமுக நபர்கள் மேலே தப்பு, பொள்ளாச்சி ஜெயராமனையோ இல்லை அவங்க சார்ந்த நபர்கள் மேலே சொல்றாங்க, சரிங்களா?
ம்
நீங்க நடவடிக்கை எடுக்கல.
ம்
அதே இந்த பக்கம் நீங்க பாருங்க, நீங்க எங்க மேல குற்றச்சாட்டு நீங்களா சொல்றீங்க, ஆனா இங்க நடவடிக்கை எடுக்கப்படுது.
ம் ம்
அதுக்கப்புறம் எதுக்கு சிபிஐ தான் நான் கேட்கிறேன்.
இல்லைங்க, அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்குல சிபிஐ கிட்ட கொடுக்க கூடாதுன்னு நீதிமன்றம் ஏன் போறீங்கன்னு கேட்கிறாரு அவரு.
எந்த வழக்கா நான் திரும்ப சொல்றேன் சார், நான் திரும்ப இல்ல நான் சொல்றது, நான் திரும்ப சொல்றேன், எந்த வழக்கா இருந்தாலும் நாங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா சிபிஐ கேளுங்க, யாரை வேணா போய் கேளுங்க.
ம் ம்
நாங்க தான் நடவடிக்கை எடுத்தோம்னு சொல்றோமே, அடுத்த நிமிஷமே கம்ப்ளைண்ட் வந்த உடனே கைது செய்யப்படுது. அதுதானே சொல்றது.
ம் ம்
நீங்க அவங்க புரிதல் இல்லாம என்ன பேசுறாங்கன்னா, இதுவும் இதுவும் ஒன்னா சேர்க்கவே கூடாது. நீங்க நடவடிக்கை எடுக்கல, நாங்க நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
ம்
இதுதான் நீங்க பார்க்க வேண்டிய இந்த விஷயத்துல.
ம்
இதுல இதுக்கு மேல இவங்க யோசிக்க வேண்டியது என்ன இருக்கு இதுல?
ரைட். திருமதிவாணன்.
இந்த கொடநாடு கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் 5/12/2016 அம்மையார் இறக்குறாங்க. 14/2/2017 சசிகலா ஜெயிலுக்கு போகிறாங்க. 15/16 eps முதலமைச்சர் ஆகிறாரு. 24/2/2017 ஓம் பகதூர் மரணம் அடைகிறாரு. 28/4/2017 கனகராஜ் மரணம் அடைகிறாரு. 29/4/17 சயன் விபத்து நடக்குது, அதில் மனைவியும் குழந்தையும் இறக்குறாங்க. 4/7 தினேஷ் கேமராமேன் இருக்கிறாரு. எதுக்குடா இவங்கெல்லாம் திருட வந்தாங்கன்னு கேட்டால் 4 வாட்சி ஒரு பென்ட்ரைவ் திருட வந்ததுக்காக இவங்க வந்து எல்லாரையும் கொலை பண்ணிட்டாங்களாம்.
கரடி பொம்மை. அது
ராஜேஷ்குமார் நாவலே தோத்துருங்க இதில். உங்களை இப்போ எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? ஊழல் மகாராணி ஒருத்தவங்க, அவங்க ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளர். அந்த மகாராணி கீழே இருக்கிற இன்னைக்கு இருக்கிற ஒரு பொதுச் செயலாளர் வந்து டெண்டர் முறைகேடு வழக்குல இருந்து ஊர்ல இருக்கிற எல்லா வழக்கும் பெண்டிங்ல இருக்கு.
இல்ல இல்ல
தம்பி, இதை எப்படி
இல்ல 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 இல்ல
குட்கா முறைகேடு
அனுமதிக்கப்பட்டது?
மதிவாணன், இல்ல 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 ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் மதிவாணன், நீத்தாரை நம்ம பெருமையாக தான் நினைவு கூறுவோம்.
வழக்குல இருந்து, இல்ல வாக்கி டாக்கி ஊழல்ல இருந்து, இல்ல பாரத் டெண்டர் ஊழல்ல இருந்து, சரிங்களா?
அந்த நீங்க விமர்சனமும் வைக்க வேண்டாம், எதுவும் சொல்ல வேண்டாம்.
எப்படி அவர் அடுக்கடுக்கா பேசும்போது அமைதியா இருந்தல்ல, நான் பேசும்போது கொஞ்சம் கேட்கணும்.
நம்ம அடுத்து வாங்க. இல்லைங்க, அவரு ஒரு நிமிஷம் இருங்க,
அவரு வேற வழியே இல்லை, அவர் கேட்டுதான் ஆகணும். அவர் என்ன பண்றாரோ பண்ணிக்கிட்டோம்.
அவர் கேட்கட்டுங்க, அவர் பிரச்சனை கிடையாதுங்க.
இல்ல அவர் வேணா அவருக்கு அனுப்புற மாதிரி எனக்கு ஒரு நோட்டீஸ் கூட அனுப்பிச்சுக்கிட்டா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தம்பி.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், கொஞ்சம் பார்த்து, இல்ல மதிவாணன் வார்த்தைகளை பார்த்து பயன்படுத்துங்க, அவ்வளவுதான்.
வாக்கி டாக்கி ஊழல்ல இருந்து, டெண்டர் முறைகேடு ஊழல்ல இருந்து, குட்கா முறைகேடு வழக்குல இருந்து, சரிங்களா? அதுக்கு அடுத்தது எல்இடி முறைகேடு வழக்கில இருந்து, நிலக்கரி இறக்குமதி ஊழல் வழக்குல இருந்து, இது எல்லாத்துக்கும் நாங்க வந்து ஆர்டர் கேட்டு நின்று இருக்கோம். நீங்க ஒருத்தரோட கூட்டணி வச்சிருக்கீங்களா RN Ravi, அவர் ஒப்புதல் தராதனால நீங்க வெளியே சுத்திட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எங்களுக்கு சொன்னார்ல 4 வருஷம் 4 வருஷம்ட்டு. ஏன் 4 வருஷம் காலம் தாமதமாச்சுன்றதுக்கு தான் ஐயா வந்து 3 கார் மாறி போய் கூட்டணி வச்சு அமித்ஷா வந்து உங்களை அமைதியாக உட்கார வச்சு கூட்டணி அறிவிச்சாரு பாருங்க. அதுக்கான நன்றி கடன் தான் அது. அதனால தயவு செய்து ஊழலை பத்தி பேசுறதுக்கோ, சட்ட ஒழுங்கை பத்தி பேசுறதுக்கோ, அதிமுகவுக்கோ அதிமுகவுடைய பினாமிகளுக்கோ யாருக்கும் பேசுறதுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது, தகுதியும் கிடையாது.
ம் சரி, ம் ம் சரி, சொல்லிருங்க சொல்லிருங்க சொல்லிருங்க, முடிச்சிருங்க.
சரிங்களா? அடுத்தது ஏன்னா அவர்கிட்ட சொல்லணும்னா திரும்பி சொல்றேன் சார், அவர் பேசுறாருல்ல, எந்த ஒரு வழக்காவது இவர் சொன்ன எந்த ஒரு வழக்காவது இன்னைக்கு வரைக்கும் திமுக மேல ஒரே ஒரு ஊழல் குற்றச்சாட்டுக்கு யாராவது ஜெயிலுக்கு போயிருக்காங்களா?
நீங்க தான் விஞ்ஞான ரீதியா திருடுவீங்களா?
உங்க கட்சியோட பொதுச் செயலாளரே ஜெயில இருந்து தான் செத்து போனாங்க
இல்ல இந்த மாதிரி வார்த்தையை ஏன் இப்படி பயன்படுத்துறீங்க?
சார். வேற வழி இல்ல சார், வேற வழி இல்ல, அவர் கேட்டுதான் ஆகணும்.
இல்ல இங்க பாருங்க, அவர் கேட்கறது இல்லைங்க.
சசிகலா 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 சார், ஒரு நிமிஷம்.
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க மதிவாணன், இப்ப நீங்க மணிகண்டனுக்கு புரூட்டல் கொடுக்கறதுக்கா நான் இங்க ஷோ நடத்துறேன்?
சசிகலா யார் சார்? சார் சரிங்க சார், நான் கேக்குறேன்.
பொது வெளியில பார்த்து பேசுங்க, பார்த்து பேசுங்க.
ஜெயலலிதாவோட மரணத்துல ஒரு நிமிஷம், ஜெயலலிதாவோட மரணத்துல எனக்கு சந்தேகமா இருக்குதுன்னு தர்ம யுத்தம் நடத்துனது யாரு சார்? நாங்களா? சொல்லுங்க சார். உங்க கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் இருந்தவர் தானே? எல்லாத்தையும் ஈஸியா கடந்து எப்படி மறந்து போயிடுவீங்க நீங்க? கண்ணுக்கு தெரிஞ்சு தப்பு பண்ணிட்டு என்னமே பண்ணலன்னு பேசினா எப்படி?